ஆத்ம நமஸ்காரம். பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது. ஒவ்வொரு மனுஷனும் யாராக இருந்தாலும் நம்ம இந்த ரெண்டு விஷயத்த சரியாக தேர்வு செய்யணும். ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தில் தேர்வு செய்கிறதுல மிகப்பெரிய குழப்பம் அறிவாளிக்கு கூட ஏற்படும்ன்றாங்க. ஏன் அப்படின்னா, சூழ்நிலைகள் சார்ந்து சில செயல்கள் நடக்கும். அறிவாளிக கூட அந்த இடத்துல சூழ்நிலை சார்ந்து தான் முடிவெடுப்பாங்க. அப்போது நம்ம எந்த செயல் செய்கிறதா இருந்தாலும் அதில் இருக்கிற நல்லதை அலசி ஆராயணும், அதில் இருக்கிற தீமையும் அலசி ஆராயணும். அப்போது எல்லா சூழல்லையும் நம்ம நல்லது கெட்டது தீர்மானித்து யோசித்து முடிவெடுப்போமானா அது குழப்பமான விஷயந்தான். அப்போ நம்ம வாழ்க்கை வந்து நம்ம முன்னாடி கொண்டு வர அந்த அந்த நிகழ்ச்சி, அந்த சூழ்நிலைகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்படுவது என்பது ரொம்ப சிரமமான ஒரு காரியம். ஏன்னா சூழ்நிலையும் செயலும் ஒன்றா இருக்கலாம். நிறைய சம்பவங்களை நம்ம யோசித்து பாருங்களேன். சூழ்நிலை வந்து அதுக்கு அங்கே அந்த அந்த சூழ்நிலைக்கு அந்த செயல் வந்து ஏற்புடையதாக இருக்கும். அப்படி தான் நம்ம பல முடிவுகளை எடுத்து, ஆனால் அது எல்லாமே சரியாக போயிருக்குமான்னு யோசித்து பார்த்தா நிச்சயமாக இருக்காது. ஏன்னா எல்லா சூழலையும் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், எத்தனையோ முடிவுகள் தவறாகவும் எடுத்திருப்போம். அப்போ நாம் நம்ம மனசுக்கு என்ன ஆறுதல் கொடுத்துருப்போம்னா, அன்னைக்கு அப்படி ஒரு சூழ்நிலை அங்கே இருந்தது, அதனால் நான் இந்த முடிவை எடுத்தேன் அப்படின்னு நம்ம செஞ்ச செயலை நியாயப்படுத்திப்போம். ஆனால் அங்கே நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே ரொம்ப ஆழமானது. அதை நம்ம புரிஞ்சுக்கணுன்னா நாம் ரொம்ப கவனமான ஒரு மனநிலையில், ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கக்கூடிய ஒரு மனநிலையில் எடுக்கும் முடிவுகள் தான் எல்லா சமயங்களிலும் சரியானதாக இருக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. நம்ம கண்ணு முன்னாடி, அதாவது தூரத்தில் ஒருத்தன் வந்து ஒரு மாடியிலேருந்து குதிக்கிற ஒரு காட்சி நம்ம கண்ணு முன்னாடி இருக்குது. நாம் அதை என்னவா பார்ப்போம்? மாடியிலேருந்து ஒருத்தர் குதிக்கிறாரு, அவ்வளோதான் நம்ம பார்ப்போம். அந்த குதிக்கிறதுக்கு உண்டான காரணம் என்னவாக இருக்கும்னா அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவர் வந்து ஒரு வேளை யார்கிட்டையாவது தன் வீரத்தை நிலைநாட்டுறதுக்கு, இல்லை ஒரு போட்டிக்கு நான் ரொம்ப வீரமானவன் காட்டுறதுக்காக குதிக்கலாம். இல்லை மனநிலை பாதிச்சிருப்பாங்க, அவங்க குதிக்கலாம். என்ன செய்கிறேன்னே அவங்களுக்கு தெரியாது, அவங்க மாடியிலேருந்து குதிக்கலாம். இல்லை சூசைட், தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக குதிக்கலாம். இல்லை போட்டியில் பணம் கட்டி போட்டி போட்டு குதிக்கலாம். என்ன காரணம் வேணாலும் இருக்கலாம். ஆனால் தூரத்துலேருந்து நாம் பார்த்து அந்த சூழ்நிலையை பார்த்து என்ன பண்ணுறோம், நாம் ஒரு தீர்மானத்துக்கு வருவோம். ஆனால் அதை தீர்மானிக்கிறது என்பது சரியான காரணம் நமக்கு தெரியாது. எல்லாமே நம்ம ஜட்ஜ்மெண்ட்டில் தான் தீர்மானிப்போம். ஏன்னா அங்கே என்ன எக்ஸாக்டாக நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. அப்போது தெரியாத ஒரு விஷயத்துக்கு நாமளே பல காரணங்களை நம்ம மனம் நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். அந்த மனம் சொல்கிற விஷயம் எல்லாமே சரியாகவும் இருக்காது. அது சரியாக இருக்கிற சரியாக தான், அதாவது தூரத்தில் நடக்கிற ஒரு விஷயத்த அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே ஒரு சம்பவம் நடக்கும். அதை சரியாக கணிக்கிற அளவுக்கு நமக்கு பரந்த ஒரு மனப்பக்குவமும் அகம், அதாவது நம்மளோட மனம் அகத்தோட விழிப்புணர்ச்சி இருந்தால் மட்டும்தான் அதை நம்மளால் சரியாக கணிக்க முடியும். அப்போ எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்றத தீர்மானிப்பது நம்மளோட மனம். அந்த மனம் ஆழ்நிலையில் அமைதியான ஒரு மனநிலையில் இருக்கிற தீர்மானம் மட்டுமே எப்பவுமே சரியானதாக இருக்கும். அதனால தான் சாமி என்ன சொல்கிறாருன்னா, அடங்கிய மனம்தான் குரு. ஏன்னா குரு காட்டுற வழி எப்பயுமே தப்பாகாது, அவர் சொல்கிற வார்த்தையும் தப்பாகாது. ஆனால் பெரும்பாலும் நம்ம அதாவது புறமனம் சொல்கிற வார்த்தைகளை கொண்டு தான் நம்ம செயல்படுறோம். ஆத்ம நமஸ்காரம்.